வணக்கம் உறவுகளே, welcome to Madurai Muthulakshmi Kathiresan lifestyle YouTube channel. இந்த சேனலில் தின சம்பளம் வாங்குகிற, டெய்லி சேலரி வாங்குகிற நான் எங்களோட டெய்லி நாங்கள் பண்ணுற சிம்பிள் சமையலையும் எங்களோட லைஃப்பில் நாங்கள் சிக்கனமாக இருக்கிறதுக்கு ஃபாலோ பண்ணுற சில டிப்ஸையும் நான் இந்த சேனலில் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் உறவுகளே. தினச்சம்பளம் வாங்கினாலும் சிறப்பான வாழ்வு நம்ம கையில் தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்போதும் போல் ஆறு மணிக்கு எழுந்துங்க. கோழிகளுக்கு தீனியெல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் பாத்திரம் இருந்துச்சு, அதை விளக்கிட்டு கிச்சனை க்ளீன் பண்ணிவிட்டு வீடெல்லாம் தொடச்சி விட்டாச்சுங்க. அப்படியே நம்ம செல்ல பிள்ளைங்களோட ஒரு பத்து நிமிஷம் கொஞ்சிட்டுங்க. அப்போ தானே அவங்களும் சந்தோஷமாக இருப்பாங்க. டைகர் தூங்கிட்டு இருக்காங்க. குக்கி வந்துட்டு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கான் பாருங்கள். கருவா வெளியில் போயிருக்கு. அவங்க ஒரு அஞ்சு மணிக்கு எழுந்துருவாங்க. எழுந்துட்டு டீ கடைக்கு போயிட்டுங்க. வர்ற வழியில் இருக்கிற மளிகை கடையில் நமக்கு தேவையான காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்துடுவாங்க. வாங்கிட்டு வந்து என்கிட்ட கொடுத்துட்டு மாடியில் இருக்கிற நம்மளோட மாடி தோட்டத்துக்கு தண்ணி விட்டுறதுக்கு போயிடுவாங்க. இப்போ நம்ம காய்கறிகள்லாம் காய்ச்சி முடிஞ்சதுனால தாங்க நம்ம கத்திரிக்காயெல்லாம் கடையில் வாங்கிட்டு இருக்கோம். இப்போ ஆடி வந்துருச்சு இல்லையா, இனி சூப்பராக நிறைய விதைகள் போட்டு நிறைய ஹார்வெஸ்ட் பண்ணலாம். நெய் மிளகாங்க நிறைய காய்ச்சி முடிஞ்சிருச்சுங்க. இனிமேல் தான் விதை போடணும். நெய் வாசம் சூப்பராக இருக்குங்க. மாதுளை நம்மளோட மாடி தோட்டத்தில் கொய்யா வந்துட்டுருக்குங்க. எவ்வளவு பிஞ்சுகள் வச்சுருக்க பாருங்கள். வாங்க உறவுகளை, இன்றைக்கி என்ன காய் வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு பார்க்கலாம். ஒரு வாழைக்காய் ஆறு ரூபாயா மூணு வாங்கியிருக்காங்க. முட்டை ஒன்று ஆறு ரூபா மூணு வாங்கியிருக்காங்க. கால் கிலோ வெங்காயம் இருபது ரூபாயா. தக்காளி இன்றைக்கி பயங்கரமான விலையாங்க. கிலோ நூறுரூபாயாம். கால் கிலோ இருபத்தஞ்சி ரூபாய் வாங்கியிருக்காங்க. ஒரு அப்பள பாக்கெட் வாங்கியிருக்காங்க. பீட்ரூட் வந்து கால் கிலோ பதினஞ்சு ரூபாய். நம்மளுடைய கருவேப்பிலை வந்து நம்மளோட மரத்துல இருந்து எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி முருங்கைக்காயும் நம்மளோட மரத்துலேருந்து எடுத்துக்கிட்டேன். அவங்க காய்கறி கடையிலேருந்து ஏதாவது ஒரு காய் வாங்கிட்டு வந்துடுவாங்க. நம்ம தான் யோசித்து குழம்பு வச்சுக்கணுங்க. இன்றைக்கி வந்துட்டு நான் முருங்கைக்காய் மட்டும் நம்மளோட மரத்து முருங்கைக்காய் மட்டும் போட்டு சாம்பார் வைக்கலான்னு முடிவு பண்ணேன். வாழைக்காய் பொரியல் பண்ணிடலாம். பீட்ரூட்டில் நாளைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரிங்க ரெண்டு தக்காளி ரெண்டு வெங்காயம் தான் யூஸ் பண்ண போகிறேங்க. நம்ம மரத்து கருவேப்பிலைங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். செலவுகள் வந்து ரொம்ப குறையிறதுக்கு காரணங்க முருங்கை மரம். இந்த முருங்கை மரத்தில் எப்பயுமே காய்கள் இருந்துகிட்டே இருக்கும். அதனாலேயும் எனக்கு செலவு ரொம்ப குறையுதுங்க. அதே மாதிரி நம்மளோட மாடித்தோட்டம், நம்மளோட மாடித்தோட்டத்தில் உள்ள காய்கறிகளும் என்னோடய செலவை வந்து ரொம்ப குறைக்குது. வாங்க உறவுகளே, சமைக்க போயிடலாம். சமையல் எட்டு மணிக்கு தாங்க ஆரம்பிக்கிறேன். அதாவது வாழைக்காயை வந்துட்டு நீளமாக கட் பண்ணி உப்பு மஞ்சத்தூள் மட்டும் போட்டு ஒரு கொதி கொதிக்க வச்சோன்னா போதும். அதே மாதிரி குக்கரில் பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேங்க. சாதம் வெந்துட்டுருக்கு. அதுக்கப்புறம் இப்போ சாம்பார் வைக்க ஆரம்பிச்சிட்டேன். சாம்பாருக்கு ஆயில் விட்டு கடுகு, உளுந்து, சீரகம், கருவேப்பிலை தாளித்து வெங்காயம் வதக்கிங்க. தக்காளியோடையே வந்து முருங்கைக்காயும் சேர்த்து போட்டு வதக்கிட்டு ஒரு கிளறு கிளறிட்டு மூடி வச்சிடணுங்க. அந்த எண்ணெயும் த தக்காளியில் உள்ள ஈரப்பதத்துலேயும் முருங்கைக்காய் வேகணுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து வாழைக்காயை வந்துட்டு நம்ம ஒரு கொதி கொதிக்க வச்சு தண்ணியை வடிச்சிட்டுங்க. வெறும் மிளகாத்தூள் மட்டும் போட்டு வறுத்துட்ருக்கேன்.
முருங்கைக்காய் அந்த இருக்கிற ஆயிலையும் தக்காளிலையும் வெந்துட்டுருக்கு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு முறை முருங்கைக்காய் மட்டுமே போட்டு சாம்பார் வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அப்படியே மூடிட்டு ஒரு முக்கால் வேக்காடு வேகிற வரைக்கும் விட்டுறலாம். நம்ம செல்ல பிள்ளைகளை கொஞ்சினா அம்முக்கு பிடிக்க மாட்டேங்குதுங்க. அம்முவை கொஞ்சினா குக்கிக்கும் கருவாக்கும் பிடிக்க மாட்டேங்குது. டைகர் வந்து பெருசாக எடுத்துக்காது. இப்போ பாருங்கள், அது கோவமாக போயிட்டு மரத்தில் உட்காந்து கத்திக்கிட்டு இருக்கு பாருங்கள். இவங்களை சமாதானப்படுத்துறது முழு நேர வேலையாக இருக்குங்க. கோவத்தை பாருங்கள், என்ன கற்று கத்துறா பாருங்கள். முருங்கைக்காய் நமக்கு தேவையான அளவு வெந்துருச்சு.
முக்கால் வேக்காட்டில் இருக்குது. இந்த நேரத்துலேயும் நம்ம குழம்புக்கு தேவையான மசால் பொடி ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டுட்டு அதே நேரத்தில் புளி கரைச்சி நமக்கு எவ்வளோ புளி தேவையோ அந்த புளி தண்ணியை விட்டுங்க. நல்லா சாம்பார் தேவையான அளவு தண்ணி விட்டு கொதிக்க விட்டுருக்கேன்.
நல்லா மசாலா கொதிச்சதுக்கப்புறம் மசால் வாசமெல்லாம் போனதுக்கப்புறங்க சிறுபருப்பு பாசிப்பருப்பு ஒரு நூற்றம்பது கிராம் வந்து வேக வச்சு சேர்த்துருக்கேன்.
உப்பு வந்துட்டுங்க நான் வெங்காயம் தக்காளி முருங்கைக்காய் வதங்கும் போதே போட்டு விட்டேன். தேவையான ஃபுல் குழம்புக்கு தேவையான முழு உப்பும் போட்டேங்க. இப்போ வந்து நல்லா பருப்பு சேர்த்த உடனே நல்லா கிளறி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். பருப்பு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கொதிக்க வச்சுச்சுன்னா சாம்பார் ரெடி ஆயிருங்க. தினச்சம்பளத்துக்கு வேலைக்கு போகிற எங்களுக்குங்க வாரத்தில் மூணு நாள் வேலை இருக்கிறதே பெரிய விஷயம். அதனால் வந்து அந்த நாட்களில் வர்ற பணத்தை வச்சு தான் நாங்கள் அந்த வாரம் முழுவதுமே செலவு பண்ணணும். அதனால நான் எப்பயுமே என்னென்னா ஆசைக்காக எந்த பொருளும் வாங்குறதில்ல, வீட்டு தேவைகளுக்கான மட்டுமே செலவு பண்ணுவோங்க. அப்போது தான் கடன் வாங்காமலும் இருக்க முடியும், அதே நேரத்தில் கொஞ்சமாக சேமிக்கவும் முடியும். நம்ம தினம் தினம் வேலைக்கு போயிட்டு வாங்குகிற சம்பளத்தை நம்ம உடனே உடனே அன்னன்னைக்கு செலவு பண்ணிட்டோம் அப்படின்னா வேலை இல்லாத நாட்களில் வந்து நம்ம கண்டிப்பாக கடன் வாங்குகிற சூழல் தாங்க வரும். வேலைக்கு கிளம்பிட்டாங்க. வீடியோ பிடிச்சிருக்கா உறவுகளே? வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோக்களை பார்த்து எனக்கு ஆதரவு கொடுக்கும் என்னோடய இனிய உறவுகளுக்கு நன்றி. Thank you for வாட்சிங். டாட்டா. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.